வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபது பதினைந்து சின்ன வெங்காயம் நாற்பத்தைந்து நாற்பது முப்பத்தைந்து பெரிய வெங்காயம் இருபத்தி ரெண்டு பதினெட்டு கீரி கத்திரிக்காய் முப்பத்தி நாலு முப்பது கொடைக்கானல் கேரட் இருபது இருபத்தாறு வெண்டைக்காய் முப்பது முப்பத்தாறு தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது முருங்கைக்காய் எண்பது அறுபது சோயா எழுபது எண்பது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி பத்து நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது எழுபது அறுபது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு இருபத்தி எட்டு நூல்கோல் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு சௌ சவ் இருபது பதினெட்டு பாகற்காய் பெரியது முப்பத்திரெண்டு முப்பத்தாறு பாகற்காய் சிறியது நூற்றி முப்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் ஐம்பத்தைந்து ஐம்பது அவரை நைஸ் ஐம்பத்தைந்து ஐம்பது அவரை பட்டை நாற்பத்தைந்து நாற்பது முட்டைக்கோஸ் பதினாலு பன்னிரெண்டு காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது பீட்ரூட் இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க andrew you want to come